வணக்கம். இன்று ஜூன் மாதத்தின் 4ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளில் இலங்கையில் இடம்பெற்ற சில சம்பவங்களை பற்றி சொல்லலாம் என்று பார்த்தால், இலங்கைக்கு பக்கத்தில் இருக்கின்ற இந்தியாவிலே நேற்று நாளின் IPL தொடர்பட்ட ஒரு நிகழ்விலே இன்று 11 பேர் இதுவரை மரணித்திருப்பதாக கவலையான செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்னும் இந்த மரண எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என்ற அச்சமும் தெரிவிக்கப்படுகிறது. பெங்களூரு சின்னசுவாமி மைதானத்துக்கு அருகே பல்வேறு பட்ட மக்களும் கூடியிருந்த வேளையில் அந்த சின்னசுவாமி மைதானத்துக்கு முன்னாலேயே இந்த சன நெரிசலில் சிக்கி 11 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதை பற்றிய விவரங்களை முழுமையாக நாங்கள் பார்க்கலாம். இதே வேளையில் இலங்கையில் இன்றைய நாளில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்திய பல்வேறு விடயங்கள் நாடாளுமன்றத்துக்கு வெளியேயும் உள்ளேயும் இடம்பெற்றன. நாடாளுமன்றத்துக்கு உள்ளே பல்வேறு வாக்குவாதங்கள், பல்வேறு எச்சரிக்கைகள். இதிலே ஒரு முக்கியமான விடயத்தை நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியிருந்தார். அவர் பல விடயங்களை சொல்லியிருந்தார். அதில் ஒரு முக்கியமான விடயம், தாசிரி ஜெயசேகர மற்றும் உதய கம்மன்பில 2 பேரும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் விரைவில் விசாரணைக்கு அழைக்கப்படுவார்கள் என்று சொன்ன உடனே இன்று மாலை வேளையிலேயே தாசிரி ஜெயசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இந்த செய்தியை ஆரம்பிப்பதற்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முதல் தான் அவர் 3 மணித்தியாலங்களுக்கு கிட்ட வாக்குமூலம் வழங்கிவிட்டு வெளியேறி இருக்கிறார் என்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளையில் நாடாளுமன்றத்திலே இந்த விளக்கம் சொல்ல வேண்டியவராக அமைந்திருந்தார் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன். கடற்படையினர் நடத்திய ஒரு துப்பாக்கிச்சூடு பற்றி திருகோணமலையில் புல்மோட்டை பகுதியில் கடற்பரப்பிலே வைத்து மீனவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுகின்றது. இதற்கான காரணமாக உடனடியாக ராமலிங்கம் சந்திரசேகரன் கடற்படையினரை ஆதாரம் வைத்து குறிப்பிட்ட ஒரு விடயம், அவர்கள் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டிருந்தார்கள் என்று. இது பற்றிய விளக்கமான விடயங்களை நாங்கள் விரிவாக இந்த செய்திகளிலே பார்க்கலாம். ஆனால் இன்று இலங்கையின் வான்பரப்பிலே பறந்த ஒரு விமானம் ஒன்று மிக பெரும் மகிழ்ச்சியை மக்களுக்கு கொண்டு வந்தது. எங்களுக்கெல்லாம் இப்படியான சின்ன சின்ன விஷயங்கள் ஓரளவு பூரிப்பையும் மகிழ்ச்சியையும், அப்போதுதான் இலங்கையர்கள் என்று சொல்லி ஒரு விதமான ஒரு சந்தோஷத்தையும் கொண்டு வருவது உண்டு. இல்லாவிட்டால் இந்த தீவிலே வசிக்கிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சி ஆறுதலையாவது கொண்டு வருவது உண்டு. அது இலங்கையின் விமான பரப்பிலே 8 வருடங்களுக்கு பிறகு இலங்கை ஸ்ரீலங்கன் விமான சேவை கொள்வனவு செய்து கொண்டு ஒரு மிகப்பெரிய வானூர்தி A330 ரக வானூர்தி ஒன்று ஏர்பஸ், அது இந்த விமானத்திலே பறந்திருந்தது. இது பற்றிய சில உண்மைத்தன்மைகளை பெருமைப்படுகின்ற நாங்கள் உண்மைகளையும் தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். அதை பற்றிய விடயங்களையும் கொண்டு வருகிறேன். அதே போல ரணில் விக்ரமசிங்க வெகு விரைவில் சிக்கலில் மாட்டிக்கொள்வார். நான் நேற்று ஒரு பட்டியல் ஒன்று வாசித்திருந்தேன். அடுத்து விசாரிக்கப்பட போகின்றவர்கள் இல்லாவிட்டால் கம்பிகள் என்ன போகின்றவர்கள் என்று சொல்லி ஒரு பட்டியல் ஒன்று, அவர்கள் மீது வழக்கு தொடரப்படலாம், இல்லாவிட்டால் விசாரணைகள் இருக்கப்படலாம் என்று. ஆனால் இந்த லிஸ்டிலேயே இல்லையாப்பா என்பது போல இப்பொழுது சுற்றி வந்து ரணில் விக்ரமசிங்க மீண்டும் ஒரு சிக்கலிலேயே மாட்டி இருப்பதாக ஒரு விடயம் ஒன்று வெளியே வந்திருக்கிறது. இது 2 விடயங்கள், ஒன்றல்ல 2 விடயங்கள். அதிலே மிக முக்கியமான ஒன்று, நீதிமன்றத்தினால் உத்தரவு பிறப்பிக்கப்படுகின்றது. இந்த மதுபான உரிமை பத்திரங்கள், அதாவது Bar License, இது பற்றிய விடயங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று நீதி அமைச்சர் தான் இந்த விடயத்தை முதலிலே வெளிக்கொண்டு வந்திருந்தார் நாடாளுமன்றத்திலே. அவரால் இந்த விடயம் வெளிக்கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதோடு தேர்தல் கால லஞ்சமாக ரணில் விக்ரமசிங்க வழங்கிய 361 Bar License பற்றிய விடயங்கள் வெளிவரும் வேளையில் அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவர் சிக்கலுக்குள்ளாகலாம் என்று கருதப்படுகிறது. இன்னும் பல முக்கியமான செய்திகள் இருக்கின்றன, அவை பற்றியும் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முதல் இன்னும் ஒரு விடயம் என்று ஆரம்பிக்கும் போதே இந்த விடயத்தோடு ஆரம்பிப்பது பொருத்தம் என்று நம்புகிறேன். விரிவான செய்திகளோடு இப்படியே பயணிப்போம். செம்மணி இப்பொழுது அடையாளப்படுத்தப்பட்டு அங்கே அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த அகழ்வு பணிகளின் நேற்றைய நாள் வரை இடம்பெற்ற இந்த கிடைத்த மண்டையோட்டு தொகுதிகள், உடற்தொகுதிகளின் அடிப்படையில் இதுவரைக்கும் 7 முழுமையான உடற்தொகுதிகள் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. அதிலே சிறுவர்கள் மற்றும் குழந்தைகள் ஆகியோரது இந்த உடல் தொகுதிகளும் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது, அஞ்சப்படுகிறது. அடித்தே கொல்லப்பட்டிருக்கலாம் இவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்ற விடயத்தையும் சொல்கிறது. இப்போது இந்த விடயம் குறித்து மிக பெரும் அச்சம் தெரிவிக்கப்பட்டிருப்பதோடு நாளைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்று அங்கே இடம்பெறவிருக்கிறது. வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நாளைய தினம் அங்கே முன்னெடுப்பதோடு அவர்கள் மிக முக்கியமான கோரிக்கை ஒன்றை இப்பொழுதே முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த அகழ்வு பணிகள் இனி சர்வதேச மேற்பார்வையில் இடம்பெற வேண்டும். காரணம், தங்களுக்கு இது மிக பெரும் ஒரு அவலமாக மாறியிருக்கலாம் என்று சொல்லி ஒரு சந்தேகம் இருக்கிறது. தங்களது காணாமலாக்கப்பட்ட உறவுகள் இங்கேதான் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லி ஒரு அச்சம் இருக்கிறது. எனவே இந்த அகழ்வு பணிகளுக்கு சர்வதேச அவதானிப்பு இருக்க வேண்டியது அவசியம் என்று சொல்லி அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். 1995 கிருஷாந்தி குமாரசாமியின் கொலை தொடர்பான விடயங்களோடு சேர்த்து இதையும் நாங்கள் அவதானிக்க வேண்டி இருக்கும் என்று சொல்லி அவர்கள் அச்சப்படுகின்றார்கள். அதேவேளை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்தில் வைத்து இன்னும் ஒரு முக்கியமான விடயத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த செம்மணி இப்பொழுது அடையாளப்படுத்தப்பட்டு அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்ற சித்துப்பாத்தி மயான பகுதியும் மனித புதைகுழி பகுதி என்று சொல்லி அறிவிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் இப்பொழுது தன்னுடைய வேண்டுகோளை இல்லாவிட்டால் நாடாளுமன்றத்தில் வைத்து தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். எனவே இனி தொடர்ந்து வரும் நாட்களில் இது அவதானிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக மாறப்போகிறது என்பது உறுதி. நாங்களும் தொடர்ந்து இந்த விடயங்களை பற்றி பார்த்திருப்போம். திருகோணமலை புல்மோட்டை பகுதி என்ன நடந்தது? அங்கே இந்த நாளில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம், இல்லாவிட்டால் குச்சவெளி பகுதியில் இடம்பெற்ற இந்த கடற்படையினரின் துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் ஒரு மீனவர் படுகாயமடைந்து திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார். இது நேற்று மாலை இடம்பெற்ற சம்பவம் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இன்றுதான் இந்த செய்தி வெளியாக இருந்தது. குச்சவெளி ஜயாநகர் கிராமத்தைச் சேர்ந்த 23 வயதுடைய ஒரு இளைஞர் தான் இவ்வாறு படுகாயமடைந்து திருகோணமலை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். குச்சவெளி கடற்பரப்பிலே மீன்பிடித்துக் கொண்டது வேளையில் சுருக்கு வலையை பயன்படுத்தி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கடற்படையினரால் சில பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார்கள். படகு மற்றும் சுருக்கு வலைகளும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டதாக நேற்றைய நாளும் செய்திகள் தெரிவித்திருந்தன. சுருக்கு வலையை பயன்படுத்தி 7 கிலோமீட்டருக்கு அப்பால் மீன்பிடிக்கக்கூடிய சட்டம் இருப்பதாகவும் அதை மீறி மீன்பிடித்த மீனவர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டதாகவும் காவல்துறை தகவல்கள் இங்கே தெரிவிக்கின்றன. இந்த வேளையில் அவர்களை கைது செய்யும் போதுதான் இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாக இப்பொழுது கடற்படையினர் தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. அதாவது சட்டவிரோத மீன்பிடிக்காகத்தான் இந்த கைது இடம்பெற்றதாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் இது குறித்து அவரிடம் விளக்கம் கேட்கப்பட்ட வேளையில், குறிப்பாக கடற்றொழில் மீன்பிடி அமைச்சர் என்ற அடிப்படையில் அவரிடம் விளக்கம் கேட்கப்பட்ட வேளையில் அவர்தான் இந்த விடயத்தை சொல்கின்றார். கடற்படையினர் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டவர்களையே இவ்வாறு துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும், எனவே இது பற்றிய முழுமையான அறிக்கையொன்றை தான் கோரியிருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். ஆனால் அங்கே கைது செய்து இப்பொழுது பிணையில் விடுவிக்கப்பட்ட மீனவர்கள் யாரும் இவ்வாறு தாங்கள் சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்டதற்காக தாங்கள் கைது செய்யப்படவில்லை என்றோ, இல்லாவிட்டால் ஆரம்பத்திலே சுட்டுவிட்டு தான் தங்களை பிடிக்க முற்பட்டார்கள் என்றோ தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள்.
எனவே இந்த மீனவர் சுடப்பட்ட சம்பவம் தொடர்பாக அமைச்சர் முழுமையான விசாரணைக்கு இப்பொழுது உடனடியாக கடற்படையினருக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். அதுபோல இது பற்றிய முழுமையான விடயங்களை தனக்கு முழுமைப்படுத்தி தருமாறு அவர் கூறியிருக்கின்றார். அநேகமாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ நாளைய தினம் இது பற்றிய விடயங்களை இங்கே கொண்டு வரலாம். குறிப்பாக இதிலே நேரடியாக கடற்படை தளபதி சம்பந்தப்பட்டு இந்த விசாரணைகள் இப்பொழுது இடம்பெற்று வருவதாக அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். இதிலே கடந்த ஜூன் 3, அதாவது நேற்றைய நாளில் இப்பொழுது கடற்படையினர் விடுத்த அறிவித்தலை நாங்கள் பார்ப்போம். கடற்படை குழு ஒன்று பணியில் ஈடுபட்டிருந்ததை கடற்படை பேச்சாளர் புத்திக சம்பத் இப்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அவர் கூறுகின்ற தகவலின் அடிப்படையில் ஒரு மீன்பிடி படகு சட்ட நடவடிக்கைகளுக்காக கரைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்த வேளையில் மேலும் பல படகுகள் கடற்படை படகை அணுகியிருந்தன. யாரு? மீனவர்கள் பிடித்த அந்த மீனவர்கள் அந்த கடற்படை மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த கடற்பரப்பில் இருந்த மீன்பிடி படகுகள். அவர்கள் உடனடியாக இந்த படகுகளிலிருந்து வந்த நபர்கள் கடற்படை படகில் ஏறி கடற்படை வீரர்களை தாக்கி தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர்களை விடுவிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. மோதல் தீவிரமடைந்த போது ஒரு நபர் கடற்படை அதிகாரியிடமிருந்து ஒரு துப்பாக்கியை பறிக்க முயன்றதால் ஒரு போராட்டம் ஏற்பட்டதாகவும் அப்போது துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றதாகவும் கூறப்படுகிறது. காயமடைந்த நபர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். சம்பவத்தில் காயமடைந்த 2 கடற்படை வீரர்களும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் பெரும் கவனத்தை ஈர்த்திருக்கிறது என்பது மட்டும் உண்மை. இப்போது மீன்பிடித்துறை அமைச்சர் கூறுகின்ற விடயம் கடற்படையினர் சொன்ன விடயமாக இருக்கிறது. ஆனால் போலீசார் நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்ட போது அந்த மீனவர்களை பற்றி எந்த ஒரு விடயத்தையும் இவ்வாறு தெரிவித்திருக்கவில்லை என்பதையும் நாங்கள் இங்கே குறித்து காட்ட வேண்டியிருக்கிறது. எனவே இப்பொழுது முழுமைப்படுத்தப்பட்டு விசாரணைகள் வரட்டும். ஆனால் மக்கள் இந்த நாளில் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் சொன்னது, பாமர மீனவர்கள் மீது கடுமையான சட்டத்தை திணிக்காதே, தீவிரவாதிகள் இல்லை, நாம் மீனவ தொழிலாளர்கள் என்று அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அடிக்காதே அடிக்காதே, மீனவர் வயிற்றில் அடிக்காதே, இதெல்லாம் அவர்கள் முன்வைத்த பதாகைகள். தங்களால் நியாயமான மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த வேளையில் இந்த தாக்குதல் சம்பவம் தங்களை அச்சுறுத்தும் வகையில் இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம். அதுபோல் அங்கே கருத்து தெரிவித்த ஜாயா நகரைச் சேர்ந்த இளம் மீனவர் ஒருவர் இந்த நாளில் இதை பற்றி குறிப்பிடும் போது அவர் குறிப்பிடுகின்றார், முன்பெல்லாம் தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டி வரும்போது அவர்களை தாக்கினார்கள், இல்லாவிட்டால் அப்படி இடம்பெறாத போதே யுத்த காலத்திலே தாக்கியிருந்தார்கள். அண்மை காலத்தில் அவர்கள் எல்லை தாண்டி வருகின்றார்கள், எங்களது கடல் வளத்தை சுரண்டுகிறார்கள் என்று வடக்கு மீனவர்கள் கேட்கின்ற போது அவர்களை காப்பாற்றவில்லை. இப்பொழுது எங்களை இவர்கள் தாக்க ஆரம்பித்திருக்கிறார்கள், இதை யாரிடம் சொல்லி நாங்கள் முறையிடுவது என்று சொல்லி அவர்கள் கேட்கிறார்கள். எனவே அரசாங்கம் இதற்கு நியாயமான விடயத்தை சரியான முறையில் விசாரித்து நியாயமான தீர்வு ஒன்றை வழங்க வேண்டும் என்பதை நாங்கள் இங்கே முன்வைக்கின்ற விடயமாக அமைந்திருக்கிறது. இன்று நாடாளுமன்றத்தில் இந்த விடயம் தவிர இன்னும் பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டன. அதிலே அமைச்சர் ஹர்ஷன் நாணயக்கார இன்றைய நாளில் அவர்தான் அதிகமான விடயங்களை கையாண்ட ஒருவராக தென்பட்டிருந்தார். அவர் ஒரு தொலைக்காட்சி நிலையத்தை எச்சரித்திருந்தார், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் அரசாங்கத்துக்கு எதிராக பொய்களை சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு தந்த பேச்சுரிமையை பயன்படுத்தி அரசாங்கத்தை பற்றி பொய் சொல்வதை உங்களுக்கு வழக்கமாகி போனது, ஆனால் உங்கள் சகோதரரை விடுவிக்க மாட்டோம் என்று பகிரங்கமாக அந்த வானொலி நிலையத்துக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தார். இது மட்டுமல்லாமல் இப்பொழுது தங்களது சட்ட நடவடிக்கை தொடர்ச்சியாக இனி பாயப்போவதவர்களை பற்றி அவர் விளக்கமாக சொல்லும் போது தாசிரி ஜெயசேகர மற்றும் அடுத்தவர் உதயகம்மன் பிள்ளை, இந்த இரண்டு பேரும் வெகு விரைவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படுவார்கள் என்ற விடயத்தையும் அவர் அழுத்தமாக இந்த நாளில் குறிப்பிட்டிருந்தார். இந்த இரண்டு விடயங்களை தவிர அவர் குறிப்பிட்ட மற்றொரு முக்கியமான விடயமாக அமைந்திருந்தது, சட்டத்துறை தன்னுடைய கவனத்தை அனைத்து விடயங்களிலும் இப்பொழுது செலுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைகள் குறித்து இனி வரப்போகின்ற பல்வேறு விடயங்கள் இனி வருங்காலத்தில் முழுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதுபோல அரசாங்கத்திலே வேறு எந்த தலையீடுகளும் அரசாங்கத்தில் அதுபோல காவல்துறை மற்றும் இதர விடயங்களில் எந்த விதமான தலையீடுகளும் வெளியார் தலையீடுகளோ அரசாங்க தலையீடுகளோ இருக்காது. அவர்கள் சுயாதீனமாக செயற்பட்டு குற்றவாளிகளை மட்டும் கைது செய்வார்கள் என்று சொல்லி இங்கே சொல்லியிருந்தார். குறிப்பாக இதிலே என்ன காரணத்தால் இந்த விடயங்கள் தயாசிறி ஜெயசேகரனால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டார் என்பது குறித்து உறுதியான தகவல் இல்லை. ஆனால் தயாசிறி ஜெயசேகர இந்த நாளில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு செல்ல முதல் தனக்கு நெருக்கமான தரப்பிடம் கூறியதன் தகவலின் அடிப்படையில் குறிப்பாக ஜனாதிபதி நிதியம் வீணாக்கப்பட்டது, இந்த காலத்தில் ஜனாதிபதி நிதியத்தின் பணம் எவ்வாறு வெளியே வழங்கப்பட்டது என்று சொல்லப்பட்ட விடயமும், அதுபோல 323 கண்டெய்னர்கள் கொள்கலங்கள் அண்மையில் விடுவிக்கப்பட்ட விடயம் குறித்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மீது அவர் நாடாளுமன்றத்தில் குற்றம் சுமத்திய விடயம் குறித்தும் தான் அவர் விசாரிக்கப்பட அழைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல தயாசிறி ஜெயசேகர நேற்றைய நாளில் ஒரு முக்கியமான விடயத்துக்காக மன்னிப்பு கோரியிருந்தார். தான் சொன்ன ஒரு தவறான விடயம் கருதி அது என்னவென்று சொன்னால், தயாசிறி ஜெயசேகர நேற்று முன்தினம் நாடாளுமன்றத்திலே இந்த BMW கார்களை பற்றி ஒரு சில விடயத்தை சொல்லியிருந்தார். அரசாங்கத்தினால் ஏலத்துக்கு விடப்பட்ட கார்கள் விலை குறைத்து விற்கப்பட்டன, இதன் காரணமாக அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட நஷ்டம், இது அரசாங்கம் மூடி மறைக்கிறது என்று சொல்லி ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். குறிப்பாக இது வட மத்திய மாகாணத்துக்கு சொந்தமான வட மத்திய மாகாண சபைக்கு சொந்தமான ஒரு BMW car 5 மில்லியனுக்கு குறைவான தொகைக்கு விற்கப்பட்டது பற்றி ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. அது ஊடகம் ஒன்றை பார்த்து தான் எடுத்த தகவல் என்று சொல்லி, எனவே அது தவறான ஒரு தகவல், அந்த ஊடகம் தவறான செய்தி ஒன்றை சொல்லியிருந்தது. ஒரு பொறுப்பான அரசியல்வாதி என்ற அடிப்படையில் தான் விட்ட தவறுக்கு தான் மன்னிப்பு கோருவதாக அவர் பகிரங்கமாக நேற்று நாளில் அறிவித்திருந்தார். நான் பார்த்தேன் அந்த விடயத்துக்கும் சேர்த்து தான் இந்த அழைப்பு ஒன்று சொல்லி இல்லை. அதேவேளையிலே இன்று அமைச்சர் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல ஒரு கடுமையான எச்சரிக்கை ஒன்றை பிறப்பித்திருந்தார். பொய்களை கூறுவோரை இந்த அரசாங்கம் பொறுத்துக் கொள்ளாது, அவ்வாறு பொய்கள் சொல்வோராக இருந்தால் அவர்களுக்கு எதிராக அரசாங்கம் கடுமையான சட்ட நடவடிக்கையை மேற்கொள்ளும் என்று சொல்லி ஒரு விடயத்தை எச்சரித்திருக்கின்றார். இந்த அரசாங்கத்துக்கு எதிராக தவறான குற்றப்புலனாய்வு தகவல்கள், அதுபோல தவறான தகவல்களை பல பேர் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சிகள் இனிமேலும் சொல்கின்ற பொய்கள் சமூகமயப்படுத்தப்படாது, அதற்கான இடமளிக்கப் போவதில்லை என்றும் குறுகிய நேரத்துக்குள் அவற்றுக்கெல்லாம் அரசாங்கம் பதிலளிக்கும். அதுபோல எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் குறிப்பிடும் பொய்களுக்கு இனி மன்னிப்பு வழங்கப்படாது, உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். அதிலே நாட்டு மக்கள் ஊழலை இல்லாதொழிக்க வேண்டும் என்று தங்களுக்கு ஆணை தந்திருப்பதாகவும் அந்த நடவடிக்கைகள் எடுக்கும் போது பல பேர் கலக்கத்தில் இருப்பதன் காரணமாக இதற்கு எதிரான பொய் புரளிகளை கிளப்பி விடுகின்றார்கள். ஆனால் அது இவ்வாறு நடக்க இடமளிக்கப்படாது. குற்றச்சாட்டுகளை முன்வைத்தவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்று தாராளமாக இந்த விடயங்களை பதிவிடலாம், நீதிமன்றத்துக்கு சென்று வழக்குகளை போடலாம். இந்த நாட்டிலே பல மோசடியாளர்கள் இருக்கின்றார்கள், ஊழல் செய்தவர்கள் இருக்கின்றார்கள். அதுபோல வெள்ளை நிற ஆடை அணிந்தவர்கள் செய்த ஊழல் மோசடிகளால் நாடு மிக மோசமான நிலையை அடைந்திருக்கிறது. ஒரு சில ஊழல்வாதிகள் இப்பொழுது சிறையில் இருக்கின்றார்கள், இன்னும் பலர் சிறைக்கு செல்வார்கள் என்றெல்லாம் பல்வேறு விடயத்தை சொல்கிறார். இவர் இவ்வாறு சொல்லிக் கொண்டே இருக்கும் போது அந்த நாளில் இடைநடுவே குறுக்கிட்ட எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கொழும்பில் இடம்பெற்ற அந்த சிறுமியின் மரணம் தொடர்பான விடயங்களை பற்றி கேள்வி எழுப்பியிருந்தார். அது பற்றிய விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும் என்று பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல குறிப்பிட்டிருந்தார். இதுபோல இப்பொழுது ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜேசிறி உரையாற்றுவதற்கு அனுமதி கோரிய நிலையில் அந்த வேளையில் குழுக்களின் பிரதி தலைவர் அனுமதி வழங்கவில்லை. அப்போது சபையை கட்டுப்படுத்திவிட்டு சமிந்த விஜேசிறியை நோக்கி தவறான வார்த்தையை பயன்படுத்திக் கொண்டு அதை நீக்கிக் கொள்ளுங்கள் என்று குறிப்பிட்ட ஒரு சர்ச்சைக்குரிய விடயமும் அங்கே இடம்பெற்றிருந்தது. சுனில் வட்டகலவை பொறுத்தவரையில் தான் அந்த சமிந்த விஜேசிறியை பற்றி எதுவும் குறிப்பிடாமலே அவர் பதற்றம் அடைந்து தன்னுடைய கருத்துக்களை சொல்வதைப் போல பலர் பதறுகிறார்கள், ஆனால் உண்மை வெளிப்படும் என்று சொல்லி ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். இதற்கு பிறகு உரையாற்றிய சாமர சம்பத் தசநாயகி, இப்பொழுது அவர் ஒரு பெரிய கதாநாயகன் பாருங்கள், அவரெல்லாம் நிச்சயமாக ஒரு பெரிய ஊழல்வாதி, அந்த ஊழல் குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர். ஆனால் இப்பொழுது அரசாங்கத்துக்கு எதிராக பேசுவதன் காரணமாக அவரது பெயர் வழியே தனியாக பேசப்படுகிறது. அரசாங்க தரப்பிலே பிழைவிடுவோரை பற்றி அவரும் குறித்து வைத்து சுட்டிக்காட்டுகிறார். அந்த வேளையில் அவர் தன்னை ஒரு பக்கம் சுத்தமானவராக காட்டிக் கொண்டு பார்க்கிறார் இல்லையா? இது பொதுமக்களின் பார்வை. அப்படி இருக்கும்போது இன்று அவர் குறிப்பிடுகின்றார், தான் இவ்வாறான அரசாங்கத்துக்கு எதிரான விடயங்களை சுட்டிக்காட்டுவதன் காரணமாக தன்னை மீண்டும் சிறையில் அடைக்கலாம். ஆனால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இந்த அரசாங்க தரப்பில் உள்ளவர்களும் வெகு விரைவில் சிறைச்சாலையின் ஜம்பர் ஆடை அணிய வேண்டியிருக்கும் என்று அவர் எச்சரிக்கை பிறப்பிக்கிறார். இப்போது தயாசிரி ஜெயசேகர் என்ற நாளில் சிஐடியினரால் அழைக்கப்பட்டதை அடுத்து இன்னும் ஒரு கருத்து வெளியாகி இருக்கின்றது. அரசாங்கத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் யாரெல்லாம் அதிகமாக பேசுகின்றார்களோ அவர்களை நோக்கி அரசாங்கத்தின் கரங்கள் நீளுகின்றன என்று. அரசாங்கம் இது குறித்து சரியான அவதானத்தை செலுத்த வேண்டும். அதுபோல பொருத்தமான விடயங்களை சரியான முறையில் கையாள வேண்டும் என்று கல்வி அமைச்சரிடமும் ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த புலமை பரிசில் பரீட்சை பற்றி. இது எல்லோருக்கும் இருக்கின்ற முக்கியமான கேள்வி. புலமை பரிசில் பரீட்சைகள் தொடர்ந்து வரும் காலத்தில் இடம்பெறுமா? காரணம், கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரிய பதவியேற்றவுடன் சொன்ன முக்கியமான விடயம், புலமை பரிசில் பரீட்சை மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றோருக்கும் பெரும் சுமையாக இருக்கின்ற ஒரு விடயம். அது எதிர்வரும் காலத்தில் இடம்பெறுகின்ற கல்வி சீர்திருத்தங்களின் மூலமாக இல்லாமல் ஆக்கப்படும் என்று. எனவே அடுத்த வருடமே அது இல்லாமல் ஆகுமா என்ற ஊகமும் கேள்வியும் பல்வேறு இடங்களில் இருக்க ஹரிணி அமரசூரிய ஒரு விடயத்தை சொல்கிறார். உடனடியாக இதை நிறுத்துகின்ற எண்ணம் தங்களுக்கு இல்லை. ஆனால் கல்வி சீர்திருத்தம் படிப்படியாக இடம்பெறும் வேளையில் பிள்ளைகளுக்கு, மாணவர்களுக்கு அதிகமான மன அழுத்தத்தை கொடுக்கின்ற விடயங்களை பொதுவாக நீக்கி அவர்களுக்கான கல்வியை சரியான முறையில் கற்றுக்கொள்ளக்கூடிய வழிவகைகளை 2028-29 காலத்தில் தாங்கள் கல்வி சீராக்கம் மூலமாக ஏற்படுத்த இருப்பதாகவும், அதற்கென்று பார்த்தால் இந்த அரசாங்கம் பதவியில் இருக்கின்ற கடைசி 2 வருடங்களாக இருக்கலாம். எனவே அந்த காலகட்டத்தில் இந்த மாற்றங்கள் வரும் என்று சொல்லி பிரதமரும் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய அந்த நாள் நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றார். இன்று வான்பரப்பை பார்த்தவர்கள் எல்லாம் பெருமைப்பட்ட மகிழ்ச்சி அடைந்த ஒரு முக்கியமான விடயமாக அமைந்தது இந்த இலங்கை புதிதாக ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் புதிதாக இறக்குமதி செய்து இப்போது பாவனைக்கு விட்டிருக்கின்ற புதிய ஏர்பஸ். இன்று அது பிரான்சிலிருந்து இலங்கைக்கான தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டு நாட்டுக்கு வந்திருந்தது. இதன் விசேட பரப்பு வந்து இந்த நாளில் கொழும்பின் கடற்கரையோர பகுதியில் வழியாக ஈடுபடுத்தப்பட்டு அதுக்கு பிறகு கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வந்த வேளையில் அதற்கு நீர்த்தாரை வரவேற்பு வழங்கப்பட்டது. பொதுவாக புதிய விமானம் ஒன்று தரையிறங்கும் போது, புதிய விமானம் ஒன்று ஒரு புதிய விமான நிலையம் ஒன்றுக்கு இல்லாவிட்டால் ஒரு விமான நிலையத்துக்கு வரும்போது அதற்கு அந்த நீர்த்தாரை வரவேற்பு வழங்கப்படுவது வழக்கம்.
இந்த விமானத்தில் அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது? இதைத்தான் பல பேரும் கேட்கின்ற முக்கியமான விடயமாக அமைந்தது. இன்று தாழ்வாக இது பறந்தது ஒரு பக்கம் முக்கியமானது. முதலில் அறிவிக்கப்பட்டது ஒரு புதிய விமானம் ஒன்று தாழ்வாக கொழும்பு வான்பரப்பிலே பறக்கும் வந்து பல பாடசாலைகளில் மாணவ மாணவியரை இந்த விமான பறப்புக்காக வெளியே அழைத்து வந்து அவர்களை அதை காண்பித்திருந்தார்கள். காரணம், இப்படியான பிரம்மாண்டமான விமானம் ஒன்று இலங்கைக்கு ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு அழைக்கப்பட்டிருப்பது 8 ஆண்டுகளுக்கு பிறகு. இது ஏர்பஸ் A330-200 என்று அழைக்கப்படுகின்ற விசேட ரக விமானம். பெரிய கொள்ளளவு பரப்பு ஒன்று கொண்டது. அடித்தட்டு பரப்பை பொறுத்தவரையில் மிக அகலமான ஒன்று. 8 ஆண்டுகளுக்கு பிறகு இலங்கை விமான சேவையில் இது ஈடுபடுத்தப்படுகிறது. இதற்கு இப்பொழுது பதியப்பட்ட பெயராக 4RALT என்று சொல்லி வழங்கப்படுகிறது. இதை பற்றி பல்வேறுபட்டோரும் உடனடியாக பெருமைப்பட்டு பாருங்கள், புதிய அரசாங்கம் வந்தவுடன் 8 வருட காலமாக இறக்குமதி செய்ய முடியாமல் இருந்த விமானம் ஒன்று இறக்குமதி செய்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் பெருமைப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். எனவே இதை பற்றிய தகவல்களை சரியான முறையில் தேடி அழைத்து வழங்க வேண்டியிருந்தது. காரணம், ஸ்ரீலங்கன் விமான சேவை இப்பொழுது நஷ்டத்திலேயே இன்னமும் இயங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் எவ்வாறு இந்த புதிய விமானத்தை இறக்குமதி செய்வது, இல்லாவிட்டால் எவ்வாறு இறக்குமதி செய்யக்கூடிய வாய்ப்பு இங்கே இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி தேடி பார்த்த வேளையில் தான் இது இப்பொழுது 2 ரோல்ஸ் ராய்ஸ் காரின் என்ஜின் பெறுமதி வாய்ந்த மிக சக்தி வாய்ந்த ஒரு விமானம். குறிப்பாக இது முன்பு இது புத்தம் புதிய விமானம் கிடையாது. இந்தோனேஷியாவின் தேசிய விமான சேவையான கருடா விமான சேவையில் பயன்படுத்தப்பட்ட ஒன்று. எனவே இப்போது 8 வருட கால குத்தகைக்கு எடுக்கப்படுகிறது, லீஸ். இந்த குத்தகை பணம் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸினால் செலுத்தப்படும். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸை முன்னேற்ற இது போன்ற நடவடிக்கைகளை தாங்கள் எடுக்க இருப்பதாகவும், ஆரம்பத்திலே சில நஷ்டங்களை தாங்கள் எதிர்நோக்க வேண்டி இருந்தாலும் இதன் மூலமாக எதிர்வரும் காலத்தில் தாங்கள் லாப நோக்கிலே பயணிக்கலாம், அதற்கான ஒரு முதலீடாகத்தான் இதை கருத வேண்டும் என்று சொல்லி இந்த நாளில் sri lanka ஏர்லைன்ஸ் விமான சேவையின் தலைவர் இதை பற்றி குறிப்பிடுகிறார். அதுபோல இன்றைய நாளில் இதை இயக்கிய 2 விமானிகள் கேப்டன் பேட்ரிக் மற்றும் கேப்டன் ரஞ்சித ரணதுங்க ஆகியோர் இதை பற்றி பாரிஸிலிருந்து இந்த விமானத்தை கொண்டு வந்த வேளையில் தாங்கள் பெருமையோடு இலங்கை விமான பரப்பிலே இதை கொண்டு வந்த வேளையில் தாங்கள் பெருமையோடு உணர்ந்ததாக அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது 18 பிசினஸ் கிளாஸ் மற்றும் 242 எக்கனாமிக் கிளாஸ் இருக்கைகளை கொண்டதாக அமைந்திருக்கிறது. அதுபோல USB charging ports உட்பட நவீன வசதிகளை கொண்டதாகவும், உள்ளே வைஃபை சேவைகளை பணம் செலுத்தி பெறக்கூடியதாக இருக்கக்கூடிய நவீன வசதிகளை கொண்டதாகவும் அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்கள். குறிப்பாக இதை பற்றி சொல்லும்போது இந்த ஸ்ரீலங்கன் விமான சேவையின் சேர்மன் நிறுவன தலைவரான சரத் கிளமன் கணேகொட இது பற்றி குறிப்பிடும் போது, கடந்த சில ஆண்டுகளாக தாங்கள் இலங்கையின் அரசாங்க திரைசேரியிடமிருந்து எந்த விதமான பணத்தையும் ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கென்று எடுத்துக்கொள்ளவில்லை. எனவே தங்களுக்கு கிடைக்கின்ற லாப நோக்கான பணத்தை முதலீடு செய்து இப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபட இருப்பதாகவும், எதிர்வரும் காலத்தில் இதன் மூலமாக தாங்கள் பரப்பு சேவைகளை விஸ்தரித்து அதிகமான சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். இதனால் தான் இந்த இலங்கைக்கு வருகை தருமாறு சுற்றுலா பயணிகளை அழைக்கின்ற ஒரு நோக்கத்திலேயே தாங்கள் விசிட் sri lanka என்பதை தங்களுடைய தாரக மந்திரமாக இந்த விமானத்துக்கு பயன்படுத்தியதாக அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். நல்ல விடயம் இது, முன்னேற்றகரமான விடயங்களை கொண்டு வரட்டும். ஊழல் இல்லாத காரணம், ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் என்பது ஊழல் மலிந்த ஒரு இடமாக இருந்தது. அந்த ஊழல் இல்லாத ஒரு விமான சேவை நடத்தப்படட்டும், அதன் மூலமாக மக்களுக்கு நல்ல வசதி கிடைக்கட்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கின்ற விடயம்.
ஸ்ரீலங்கன் விமான சேவை ஊழல் என்று வரும்போது நீங்கள் தேடி பார்த்தால், இல்லாவிட்டால் ஞாபகம் இருந்தால் நீங்கள் தேடி பார்த்தால் தெரியும், ராஜபக்ச குடும்பத்தினரை சேர்ந்தவர்கள் அதை கிட்டத்தட்ட ஆட்சி செய்த ஒரு இடமாக அமைந்திருந்தது. அவர்களுக்கு விரும்பியவர்களை நியமித்தார்கள், அவர்கள் விரும்பிய விதத்தில் விமானங்களை கொள்வனவு செய்தார்கள், விமான பரப்புகளை மேற்கொண்டார்கள். மஹிந்த ராஜபக்சவின் மைத்துனர், அவரது மனைவியின் சகோதரன் தான் ஸ்ரீலங்கா விமான சேவை நிறுவனத்தின் தலைவராக ஒரு சில ஆண்டுகள் இருந்தார். அந்த வேளையில் தான் மிகப்பெரிய நஷ்டத்திலே வங்குரோத்து நிலைக்கு ஸ்ரீலங்கன் விமான சேவை சென்றது, விற்க முனைந்திருந்தார்கள் என்ற விடயத்தையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இப்போது ரணில் விக்ரமசிங்கவின் விடயத்துக்கு வருவோம். ரணில் விக்ரமசிங்க இரண்டு சிக்கல்களில் இப்பொழுது மாட்டியிருக்கிறார். இந்த இரண்டும் நீதிமன்றத்தின் மூலமாக அவருக்கு அழைப்பாணை கொடுக்கக்கூடிய நிலையில் அவர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படக்கூடிய நிலையில் இருக்கு. அவர் தான் ஒரு விடயத்தை சொன்னார், லஞ்ச ஊழல் ஆணைக்குழு எப்போது அழைத்தாலும் தான் அங்கே சென்று வர தயார். ஆனால் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு ஒரு தடவை போய் வந்து விட்டார். போய் வந்தும் தன்னை கதாநாயகனாக மாற்றிக்கொள்ள பல்வேறு விடயங்களை எடுத்தறிந்தார், வெளியே தூக்கி போட்டு அத்தனை விடயங்களையும் போட்டு காட்டியிருந்தார். ஆனால் இப்போது நீதிமன்றத்துக்கு அவர் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக நீதிமன்றம் விடுத்திருக்கின்ற முக்கியமான ஒரு உத்தரவு இந்த Bar License என்று சொல்லப்படுகின்ற மதுபான வரி அனுமதி பத்திரங்கள். இதை உடனடியாக இந்த விடயங்களை வெளிவருமாறு இப்பொழுது மதுபான வரி திணைக்களம் இது பற்றிய விடயத்தை கொண்டு வந்திருக்கிறது. மன்னிக்கவும், நீதிமன்றம் கொண்டு வந்திருக்கிறது நிதி அமைச்சுக்கு. நீதிமன்றம் இது பற்றி இங்கே குறிப்பிடும் போது குறிப்பாக இந்த Bar License என்ற விடயத்தை முழுவதுமாக வெளிப்படுத்துமாறு, காரணம் நிதி அமைச்சர் தான் இந்த விடயத்தை கொண்டு வந்திருந்தார் நாடாளுமன்றத்தில். எனவே மதுபான சாலை அனுமதி பத்திரம் தொடர்பான முழுமையான தகவல்களை வழங்குமாறு நீதிமன்றம் இப்பொழுது உத்தரவிட்டிருக்கிறது. இது எப்போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்ற விடயத்தை பொறுத்தவரையில் குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு மனுக்களை விசாரிக்க உயர்நீதிமன்றம் நேற்று அனுமதி வழங்கியிருந்தது. இதற்கு மறுப்பதற்கு சட்டமாதிபர் திணைக்களமும் முயன்றிருந்தது. நீதியரசர்களான யசந்த கோத்தாகுட, ஜனக் டி சில்வா மற்றும் மஹிந்த சமயவர்தன் ஆகியோர் அடங்கிய இந்த மூன்று நீதிமன்ற நீதியரசர்கள் இந்த மனுவை அவர்கள் முன்னால் முன்வைத்த வேளையில் அவர்கள் இது பற்றிய விசாரணைகளை விசாரிக்க நேற்று அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். அதுபோல கடந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலத்திலே வழங்கப்பட்ட இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் 361 வழங்கப்பட்டன. எங்களுக்கு இது வழங்கப்பட்டாயிற்று என்று சொல்லி தெரியும். ஆனால் யார் யார் அரசியல்வாதிகள் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்ற விடயங்களை வெளியிடுவதாக இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்றவுடன் உடனடியாக தெரிவித்திருந்தாலும் இதுவரை அதை பற்றி மூச்சு வெளியிடவில்லை. இதை பற்றி தமிழ் அரசியல்வாதிகளுக்குள்ளேயே பல்வேறு மோதல்கள் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது இரண்டு பேர் இது பற்றிய வழக்கை தாக்கல் செய்திருந்தார்கள். ஒருவர் மாத்தளையைச் சேர்ந்த வர்த்தகர் ஒருவர் தங்கவேலு தனேந்திர ராஜா, இன்னொருவர் வெளியே இருக்கின்ற ஒரு சிங்கள நலம் விரும்பி இல்லாவிட்டால் பொது நலம் விரும்பி ஒருவர். இந்த இரண்டு பேர் தான் முக்கியமாக தாக்கல் செய்திருந்தார்கள். முன்னாள் நிதியமைச்சர் ரணில் விக்ரமசிங் அவர்தான் ஜனாதிபதியும் கூட, முன்னாள் ஜனாதிபதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த சிறிவர்தன, முன்னாள் மதுவரி ஆணையாளரான MJ Gunasiri உட்பட பல பேர் மனுவின் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டிருக்கிறார்கள். எனவே இதன் அடிப்படையில் இப்போது முன்னாள் ராஜாங்க அமைச்சரான சாந்த பண்டாரவின் 19 வயது மகனுக்கும் மதுபான வரி அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருந்தது என்பதுதான் மிக பெரும் வேடிக்கை.
இது ஜனாதிபதி தேர்தலின் போது ஆதாயத்தை வாக்குகளை பெறுகின்ற நோக்காக லஞ்சமாக அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்டது என்பதுதான் இப்போது சொல்லப்படுகின்ற விடயம். வருகின்ற நவம்பர் மாதம் 19ஆம் தேதி இது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். அப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவும் இது பற்றி அழைக்கப்படுவார் என்பது உறுதி. இது முதலாவது விடயம். இப்போது நிதியமைச்சர் இது பற்றிய விடயங்களை வெளிப்படுத்த வேண்டும் என்ற விடயமும் சொல்லப்பட்டிருப்பது நிச்சயமாக இந்த அரசாங்கம் வெளிக்கொண்டு வர வேண்டிய முக்கியமான விடயங்களை நீதிமன்றம் மீண்டும் ஞாபகப்படுத்தி இருக்கிறது என்பதை தான் நாங்கள் பொருள் கொள்ள வேண்டியிருக்கிறது. இரண்டாவது விடயம் தேசபந்து தென்னக்கோனின் விடயம். அங்கே அவருக்கு போலீஸ் மா அதிபர் பதவி வழங்கியது தவறானது என்ற விடயமும் அடிப்படை உரிமை மீறல் விடயங்களாக நீதிமன்றத்திலே சுட்டிக்காட்டப்படுகிறது. அதிலே தேசபந்து தென்னக்கோன் மட்டும் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டது தவறு, அதில் ரணில் விக்ரமசிங்கவின் பெயரும் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனவே ரணில் விக்ரமசிங்க அது குறித்தும் விசாரிக்கப்படுவார். நீதிமன்றம் பற்றி சொல்லும்போது நீதிமன்றத்திலே இடம்பெற்ற கொலை சம்பவம் பற்றியும் பார்க்கத்தானே வேண்டும். கணேமுல்ல சஞ்சீவை சுட்டுக் கொலை செய்யப்பட்ட இவர்தான் ஒரு துப்பாக்கிதாரி என்று கருதப்பட்டிருந்த ஒருவர். அவர் இப்பொழுது தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகிறது. இன்று மிகப்பெரிய பாதுகாப்போடு அவர் நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்டிருந்தார் அடையாள அணிவகுப்புக்காக. இவர் இப்பொழுது பூசா சிறைச்சாலையில் சிறை வைக்கப்படுகிறார். மிக பெரும் பாதுகாப்போடு கொண்டு வரப்பட்ட டில்ஷான் பியுமங்க இல்லாவிட்டால் சமிந்து டில்ஷானை இந்த நாளில் அடையாளம் காண்பிப்பதற்காக இரண்டு பேர் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த இரண்டு பேர் முன்னாலும் இந்த அடையாள அணிவகுப்பு இடம்பெற்ற வேளையில் அந்த இரண்டு பேருமே கணேமுல்ல சஞ்சீவாவின் கொலையாளியாக கருதப்படுகின்ற சமிந்து டில்ஷானை அடையாளம் காண்பிக்கவில்லை. எனவே வேறு யாராவது கொலையாளியாக இருக்கலாமா என்ற கேள்வி ஒன்று இருக்கிறது. குறிப்பாக கணேமுல்ல சஞ்சீவ தொடர்பாக 19 கொலை சம்பவங்கள் அவர் மீது பதிவாகி இருந்தன. அவரே ஒரு முக்கியமான குற்றவாளியாக இருக்கின்ற வேளையில் அவரை போட்டு தள்ள அமர்த்தப்பட்டவராக கருதப்படுகின்ற இவர் இப்பொழுது குற்றவாளி இல்லை என்பதா, இல்லாவிட்டால் வேறொருவரும் சேர்ந்து இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் இடம்பெற்றிருக்கலாமா, அப்படியானால் சிசிடிவி பதிவுகளில் வந்தவர் இவர்தானா, இவரை போல இருந்த இன்னொருவராக வந்து பல்வேறு குழப்பங்கள் கேள்விகள் இப்பொழுது ஏற்படும் நிலையை இந்த நாளில் இந்த அடையாள வடிவமைப்பில் இவர் இல்லை என்று சொல்லப்பட்ட சம்பவம் ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக போலீசார் இன்னும் உறுதியான தகவல்களை வெளியிடவில்லை. இது பற்றிய ஏனைய விசாரணைகள் இடம்பெறும் என்று சொல்லி கருதப்படுகிறது. இது இன்னும் ஒரு சம்பவமும் மிக முக்கியமானதாக பதிவாகி இருந்தது. கொழும்பு வெள்ளவத்தை பகுதியில் ராமகிருஷ்ண வீதியில் உள்ள அடுக்குமாடி தொடரொன்றில், அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் 5ஆம் மாடியிலிருந்து கீழே விழுந்த ஒரு மனிதர் மரணித்திருந்தார். இதை பற்றிய விசாரணைகளை போலீசார் இப்பொழுது மேற்கொண்டு வருகின்ற வேளையில் இதுவரை வெளியான முதற்கட்ட தகவலின் அடிப்படையில் இவர் மட்டக்களப்பைச் சேர்ந்த 59 வயதான ஆடவர் என்று சொல்லி இப்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டுகிறது. இவர் அந்த கட்டிடத்தின் ஜன்னல் கண்ணாடிகளை சுத்தம் செய்த வேளையில் தவறி கீழே விழுந்து உயிரிழந்திருக்கலாம் என்று போலீசார் கருதுகின்றார்கள். மேலதிக விசாரணைகளை போலீசார் இப்பொழுது மேற்கொண்டு வருகின்றார்கள். நாளைய தினம் இதை பற்றிய முழுமைப்படுத்தப்பட்ட விடயங்களை அவர்கள் கொண்டு வரலாம் என்று எதிர்பார்க்கின்றார்கள். மேல் மாகாணத்தில் முகக்கவசங்கள் அணிவது கட்டாயம் என்று மேல் மாகாண சபை இந்த நாளில் ஒரு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தது. குறிப்பாக அரசாங்க ஊழியர்கள் மேல் மாகாண சபையிலே பணியாற்றுகின்ற, மேல் மாகாணத்துக்குள்ளே பணியாற்றுகின்ற அரசாங்க ஊழியர்கள் அத்தனை பேரும் முகக்கவசம் அணிய வேண்டும் என்று உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருந்தது.
உடனடியாக சுகாதார அமைச்சு இந்த அறிவிப்பு வெளியாகி ஒரு சில நிமிடங்களில் சுகாதார அமைச்சு இதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தது. அப்படியான எந்த ஒரு கட்டாயமும் இல்லை, உடனடியாக அமலுக்கு வருகின்ற வகையில் முகக்கவசங்கள் அணிய வேண்டிய தேவையில்லை என்று மறுத்திருந்தது. அதற்கு பிறகு அந்த உத்தரவு இப்பொழுது மீளப்பெறப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே தேவையானவர்கள், அவசியமானவர்கள், அதிகமான சன நடமாட்டம் உள்ள பகுதிகளில் இருப்பவர்கள், இல்லாவிட்டால் தங்களுக்கு நோய் இருப்பதாக எண்ணிக்கொள்பவர்கள், இல்லாவிட்டால் அந்த ஆபத்தில் இருப்பவர்கள் மட்டும் முகக்கவசம் அணியலாம். மற்றபடி எல்லோருக்கும் இது கம்பல்சரி கட்டாயம் என்று கிடையாது என்று சொல்லி குறிப்பிடப்படுகிறது. இன்று காலையில் பெரியந்தலை பகுதியில் போக்குந்தர சந்தையில் இடம்பெற்ற ஒரு மரக்காலை ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக மிக பெரும் அழிவு ஒன்று பதிவாகி இருந்தது. இதையடுத்து அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் பதிவாகி இருந்தது. அந்த பாதை மூடப்பட்டிருந்தது. பிலியந்தலை கொழும்பு 120 பஸ் செல்கின்ற பாதை மூடப்பட்டிருந்தது. பின்னர் தீ கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டதாக தெரிகிறது. 3 தீயணைப்பு படை வாகனங்கள் கொண்டு வரப்பட்டு இந்த தீ கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டது. இதற்கான காரணம் இன்னும் சரியான முறையில் பதிவாகவில்லை. இறுதியாக நாங்கள் உங்களை பெங்களூருக்கு அழைத்துச் செல்ல போகிறோம். பெங்களூர் சின்னசுவாமி மைதானத்தில் இன்றைய நாளில் ஒரு மிகப்பெரிய வெற்றி திருவிழா இறுதியாக மிக பெரும் சோகமாக இப்பொழுது மாறியிருக்கிறது. பெங்களூர் கண்ட மிக பெரும் ஒரு திருநாளாக அமைந்திருக்க வேண்டிய ஒரு நாள் இறுதியாக இடம்பெற்ற இந்த சன நெரிசல் காரணமாக ஏற்பட்ட 11 மரணங்கள் காரணமாக அந்த பெங்களூர் கர்நாடக பகுதியின் மிக கருப்பு நாளாக அது மாறியிருக்கிறது. இன்று இதற்கான காரணமாக இப்பொழுது பெங்களூர் இல்லாவிட்டால் கர்நாடக அரசாங்கம் சொல்கின்ற முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. தாங்கள் 35,000 ரசிகர்கள் கொள்ளக்கூடிய ஒரு மைதானத்திலே எவ்வாறு 2 அல்லது 3 லட்சம் மக்கள் வருவார்கள் என்று எதிர்பார்ப்பது, அதுவும் திடீரென்று திட்டமிடப்பட்டு இந்த நிகழ்வு இடம்பெற்றதன் காரணமாக தான் கூட்ட நெரிசலில் இந்த 11 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று வருத்தம் தெரிவிக்கப்படுகிறது. RCB அணியின் 18 வருட கால கனவை முன்னிட்டு நடத்தப்பட்ட இந்த மிக பெரும் வெற்றி திருவிழாவாக நடந்திருக்க வேண்டியது. அந்த நாளில் திறந்த வெளி பஸ்ஸில் பயணிப்பதாக இருந்தது. விமான நிலையத்திலிருந்து இங்கே கொண்டாட்டம் இடம்பெறுகின்ற பெங்களூர் சின்ன சுவாமி மைதானத்துக்கு. ஆனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், அதை கட்டுப்படுத்த முடியாது என்று போலீசார் குறிப்பிட்டதன் காரணமாக அந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டது. ஆனால் திறந்தபடி பஸ்ஸிலே ஒரு கிட்ட இருந்தது, அது ஹோட்டல் அமைந்திருக்கின்ற இடத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்துக்கு இந்த RCB Royal Challengers Bangalore அணியின் வெற்றி வீரர்கள் விராட் கோலி உட்பட அந்த வீரர்கள் வருகை தந்திருந்தார்கள். அவர்கள் மைதானத்துக்குள் நுழைந்து இந்த விழா ஆரம்பிக்கின்ற வேளையில் முண்டி அடித்து பெருமளவான ரசிகர்கள் உள்ளே செல்ல முற்பட்ட வேளையில் தான் 2 சிறுவர்கள் உட்பட 11 பேர் பலியாகி இருக்கின்றார்கள். பல பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகின்றார்கள். அதிகளவான மக்கள் கூடியதன் காரணமாக தங்களால் தடியடி பிரயோகத்துக்கு செல்ல முடியவில்லை என்று போலீசார் தெரிவித்திருப்பதாக முதலமைச்சர் குறிப்பிடுகிறார். அதே வேளையிலே கர்நாடக முதலமைச்சர் உடனடியாக அந்த இடத்துக்கு விஜயம் செய்திருந்தார். அதே வேளையிலே உள்ளே அப்படி இருந்த போதும் இந்த நிகழ்வு இடம்பெற்றது என்பதுதான் இப்போது பெரிய ஒரு விமர்சனத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் வெளியே இடம்பெற்ற இந்த கலவரங்கள், இடம்பெற்ற இந்த நெரிசல் காரணமாக ஏற்பட்ட மரணங்கள் ஆகியவை குறித்து உள்ளே நிகழ்வு நடந்து கொண்டது வேளையில் அதில் கலந்து கொண்ட இந்திய கிரிக்கெட் சபையினருக்கோ IPL அமைப்பினருக்கோ கர்நாடக மாநில கிரிக்கெட் சபையினருக்கோ ஆரம்பத்திலே தெரியாது. உள்ளே தகவல் சென்ற வேளையில் அவர்கள் அந்த நிகழ்வை உடனடியாக நிறுத்தி இருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது கர்நாடக மாநில அரசாங்கம் இது பற்றி வருத்தம் தெரிவித்திருந்தாலும் எதிர்க்கட்சிகள் போட்டு தாடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்துக்கு அரசாங்கம் திட்டமிட்ட முறையில் ஏற்பாடுகளை செய்யாதான் காரணம் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் முதலமைச்சர் தன்னுடைய போலீசாரை அவர் பாதுகாக்கிறார். போலீசாரில் எந்த குற்றமும் கிடையாது, அவர்கள் தான் முடிந்தவரை இந்த இழப்புகளை தவிர்த்துக் கொண்டவர்கள். இந்த நிகழ்வு உடனடியாக திட்டமிடப்படாமல் அமைக்கப்பட்டதுதான்.
மிக பெரும் கலவரமாக இறுதியாக மாறி அதிகமான ஒரு பலியான சம்பவமாக அமைந்திருக்கிறது என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார்கள். இது பற்றிய மேலதிக விவரங்களை அவதானிக்கலாம். அந்த நாளில் விளையாட்டுச் செய்திகளில் நான் முக்கியமான IPL விடயங்கள் எல்லாம் தொகுத்து தரும்போது இந்த பெங்களூரில் இடம்பெற்ற இந்த அனர்த்த சம்பவம் பற்றிய விடயத்தை கொண்டு வருகிறேன். இந்த வருடத்தில் இந்தியாவிலே பதிவான 2025ஆம் ஆண்டு பதிவான 10வது மக்கள் 10 பேருக்கு மேலே பலியான சம்பவமாக இது மாறியிருக்கிறது. அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். அதுபோல கேள்விகள் இருந்தால் கேள்விகளையும் தொடரலாம். ஜனநாயக ரீதியிலான அரசியல் பகிர்வு உரையாடல்களை நாங்கள் தொடர்ச்சியாக கொண்டு செல்வோம் இந்த செய்தி தொகுப்பின் வழியாக. மீண்டும் சந்திப்போம்.